நேத்து மேட்ச நீங்க எங்க தோத்தீங்க தெரியுமா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் CSK ஃபேன்ஸ் எல்லாருமே CSK பேட்டிங் பவுலிங் ரெண்டையுமே பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். CSK ஃபேன்ஸ் எல்லாருமே ஃபர்ஸ்ட் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஏங்க சம்பந்தமே இல்லாம ரகானேவை போய் ஓப்பனிங்ல வந்து களமிறக்குறீங்க? அவர் போய் ஓப்பனிங்ல விளையாடக்கூடிய மனுஷரா? அவரை பொறுத்த வரைக்கும் மிடில் ஆர்டர்ல வந்து களமிறங்கி கொஞ்சம் வந்து இன்னிங்ஸை ஸ்டடி பண்ணி நல்லா விளையாடக்கூடிய மனுஷன் தான் ரகானே. அப்படி இருக்கும்போது இவரை போய் ஓப்பனிங்ல வந்து களமிறக்குறீங்களே, இது போய் வந்து செட் ஆகுமா? பேட்டிங் ஆர்டரே நிறைய வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனத்தை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம CSK மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே நம்மளோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி போன சீசன் எல்லாம் காயக்வாடும் கான்வேவும் சேர்ந்து வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க. இதனால பவர் பிளேலே நம்மளோட ஸ்கோர் வந்து பயங்கரமா வந்து எகிரிரும். நம்மளோட ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கிறதுக்கே மற்ற டீம்லாம் திணற திணற திணறுவாங்க. ஆனா இந்த தடவை CSK opening பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப மோசமா வந்திருக்குங்க. கான்வே இடத்துல ரச்சின் ரவீந்திரா வந்து விளையாடுறாரு. அவர் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல மட்டும்தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒரு மேட்ச் கூட வந்து சரியா விளையாடல, தொடர்ந்து வந்து சொதப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாரு. சரி, அதுக்கு தகுந்தாப்ப ருத்ராஜ் காயக்வாட் வந்து ஓப்பனிங்ல களமிறங்குவாருன்னு பார்த்தா அவருக்கு பதில் ரகானே வந்து போட்டுட்டாங்க. இதனால நம்ம CSK பேட்டிங்லேயே ஒரு மிகப்பெரிய குளறுபடி வந்து ஆயிடுச்சுங்க. இதனால நம்ம பவர் பிளேல வந்து நிறைய ரன் அடிக்கவே முடியல. இதனால நேற்று என்ன சுச்சுவேஷன் வந்து ஆயிப்போச்சுன்னா, அஞ்சாவது பேட்ஸ்மேனா களமிறங்கக்கூடிய ஜடேஜா வந்து நாலாவது பேட்ஸ்மேனா வந்து களமிறங்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் கேட்கிற கேள்வி என்னன்னா, நேத்து போய் இம்பாக்ட் பிளேயரா சமீர் ரிஸ்வியை வந்து களமிறக்கலாமா? அந்த இடத்துல வந்து தோனியை வந்து கொண்டு வந்திருந்தீங்க அப்படின்னா இந்நேரம் நேத்து நம்ம நிறைய ஸ்கோரை வந்து எடுத்திருப்போம், நல்ல ரன்னை வந்து எடுத்து ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை வந்து லக்னோவுக்கு வந்து கொடுத்துருப்போம். ஆனா இம்பாக்ட் பிளேயரா சமீர் ரிஸ்வியை வந்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் மோயின் அலி தோனி எல்லாம் வந்து களமிறக்குறீங்களே, இது வந்து நியாயமா? ரிஸ்வி இடத்துல வந்து மோயின் அலியை கூட வந்து கொண்டு வந்திருக்கலாம். அந்த மாதிரி கொண்டு வந்திருந்தோம் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கலாம். மொத்தத்துல வந்து CSK பேட்டிங் ஆர்டரே அப்படியே வந்து ஷஃபுல் ஆயிடுச்சு. இதை வந்து அடுத்தடுத்த மேட்ச்ல வந்து மாத்தணும், இல்லைன்னா ரொம்ப சிரமமா வந்து போயிடும். ஏன்னா நம்ம பவர் பிளேல அதிக ரன்னை எடுத்தா மட்டும்தான் நம்ம நல்ல ஒரு டார்கெட்டை வந்து கொடுக்க முடியும். ஆனா இப்பெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, பவர் பிளேல ரன்னும் CSK கம்மியா தான் அடிக்கிறாங்க. அதை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விக்கெட்டையும் விட்டு கொடுத்துடுறாங்க. இதனாலதான் CSK பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி CSK பேட்டிங்கை பத்தி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. CSK பேட்டிங்ல தான் பிரச்சனை இருக்குன்னு பார்த்தா CSK பவுலிங்லயும் ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்தா தாங்க வந்திருக்கு. ஏன்னா CSK பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் முஸ்தபிசுர் ரஹ்மான், பத்திரனா இவங்க ரெண்டு பேர் தான் நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்குறாங்க. மற்றபடி தீபக் சார் இவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குற மாதிரியே தெரியல. இதுலயும் நம்ம CSK பவுலிங்ல என்ன பிரச்சனைனா, பவர் பிளேல ஆப்போனன்ட் டீமை நல்லா அடிக்க விட்டுறோம், விக்கெட்டும் எடுக்க மாட்டோம். போன மும்பை மேட்ச்ல இதே மாதிரிதான் வந்து நடந்துச்சு. பவர் பிளேல அவங்க அடிக்கிற ஆட்டத்தை பார்த்து எங்க அந்த மேட்ச் அவங்க வின் பண்ணிடுவாங்களோன்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் பவர் பிளேக்கு அப்புறம் பத்திரானா வந்து அவரோட ஃபர்ஸ்ட் பால்லே வந்து விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் மேட்சே வந்து மாறுச்சு. அதனால நம்ம CSK பொறுத்த வரைக்கும் பவுலிங்ல ஸ்டார்டிங்ல இருந்தே கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணி பவர் பிளேல விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் நம்மளால அடுத்தடுத்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். இப்போ நம்ம CSK பொறுத்த வரைக்கும் ரெண்டு பவர் பிளே தாங்க வந்து பிரச்சனை. பேட்டிங்லையும் பவர் பிளேல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. பவுலிங்லையும் வந்து பாத்தீங்கன்னா பேட்ஸ்மேன்ஸை நல்லா அடிக்க விட்டு பவர் பிளேல எக்கச்சக்கமான ரன்னை வந்து கொடுத்துட்றாங்க. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம லக்னோ கூட ஆன மேட்ச்ல வந்து நம்ம தோத்துட்டோம். இந்த மேட்ச்ல மட்டும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம CSK வந்து வின் பண்ணிருப்போம். சரிப்பா, இந்த ஒரு மேட்ச் தான் வந்து தோத்தீங்க, இனிமேல் வரப்போற மேட்ச் எல்லாம் வந்து ஜெயிச்சு ஈஸியா பிளே ஆஃப்க்கு போற வழியை பாருங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும்னு சொல்லிட்டு CSK ஃபேன்ஸ் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். நமக்கு லக்னோ கூட இன்னொரு மேட்ச் வந்து இருக்கு. போன மேட்ச்ல தோத்ததுக்கு பழித்தீர்க்கும் விதமா அந்த மேட்சை வந்து CSK வின் பண்றாங்களா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSK கூட தோல்விக்கு காரணம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.